பழங்குடி பெண்களுக்காக குரல் கொடுத்த சீமான், மோடியை கிழித்து எடுத்த சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இது ஒரு மாதத்திற்கு முன்னாடியே நடந்த ஒரு நிகழ்வுங்கிறது தான் மிக மோசமான ஒரு விடயமாக பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, ஒரு மாதத்திற்கு முன்னாடியே இப்படி நடந்தது இப்போ தான் கசிந்திருக்கு அப்படின்னா, இப்போ வரைக்கும் அங்கே என்ன மாதிரியான கொடுமைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்ன நடந்துட்டுருக்குங்கிறத யோசிக்க கூட முடியல அப்படின்னு தான் தோணுது. ஆனால் சீமான் அவர்கள் மிக காட்டமாக பாஜக அரசை விமர்சித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதில் நிர்வாணமாக்கப்பட்டது பழங்குடி பெண்கள் அல்ல, பாரத தாய்தான். பாஜக ஆளும் மாநிலமான மணிப்பூரில் குக்கி பழங்குடி பெண்கள் இருவர் பெரும்பான்மை மைத்தேயி சமூகத்தை சேர்ந்தவர்களால் ஆடையின்றி சாலையில் இழுத்து செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த நிகழ்வு அதிர்ச்சியையும் கடும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்துகிறது. ஒரு பழங்குடி பெண்ணை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக ஆக்கிவிட்டதாக பெருமை பேசிய பாஜக இரண்டு பழங்குடி பெண்களுக்கு நிகழ்த்தப்பட்ட மனசான்றற்ற அநீதிக்கு என்ன பதில் கூறப்போகிறது? கண்முன்னே சக மனிதர்களுக்கு நிகழ்த்தப்படும் சிறிதும் மனித தன்மையற்ற இது போன்ற கொடுமைகளை அனுமதித்துவிட்டு நிலவிற்கு செயற்கைக்கோள் அனுப்பியதை அறிவியல் வளர்ச்சி என்று இந்த நாகரீக நாடு கொண்டாடப்படுவது வெட்கக்கேடானது. இதுதான் மோடி கண்டுபிடித்த புதிய இந்தியாவா? இந்தியாவின் மத சாதி பாகுபாடுகள் இல்லை என்று கூசமில்லாமல் பொய் பேசும் பிரதமர் மோடி இப்போது வாய் திறப்பாரா? மல்யுத்த வீராங்கனைகள் முதல் பழங்குடியின பெண்கள் வரை பாஜக ஆட்சியில் நடைபெறும் பாலியல் கொடுமைகள் உலக அரங்கில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்தியது. பாரதம் பண்பாடு என்றெல்லாம் பிதற்றும் பாஜக ஆளும் மாநிலத்தில் நிர்வாணமாக்கப்பட்டது பழங்குடி பெண்கள் அல்ல, பாரத தாய்தான். பழங்குடியின மக்களுக்கு எதிராக தொடர்ந்து கட்டுக்கடங்காத கலவரம் நடைபெற்று வரும் மணிப்பூர் மாநிலத்தில் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியிருக்காருங்க. அது தமிழ் மட்டும் ஆங்கிலத்திலும் இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. இவ்வளவு கோபமாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த காணொலியை பார்த்த எல்லாருக்குமே புரியும். நிஜமாகவே சொல்கிறேன், அவர்கள் மனித குலத்திற்கே எதிரிகள் தான் அப்படிங்கிறது 100க்கு 100% உண்மைங்கிறது இதன் மூலயமா தெரிய வருது. பாஜகங்கிறது எவ்வளவு மோசங்கிறத நம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்களோடு கூட்டணியில் இருந்து கொண்டு வெற்றியை அனுபவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம தக்க பதிலடி கொடுக்கணுங்கிறது இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறோம்.